அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். jananayagan படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரிய வழக்கில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. jananayagan படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரிய வழக்கில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம். jananayagan திரைப்படம் இன்னும் ஒரு சில தினங்களில் திரையரங்குகளில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் படம் வெளியாவதில் சிக்கல் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் jananayagan படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்க கோரிய வழக்கில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முதலில் நாளை தீர்ப்பு என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்த நிலையில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தற்போது அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. jananayagan படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரிய வழக்கில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் ஆனந்த் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆனந்த், விவரங்கள்.
வணக்கம். jananayagan படத்திற்கான தணிக்கை சான்றிதழ் வழங்க கோரிய வழக்கின் தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளி வைத்திருக்கிறது. இந்த வழக்கின் தீர்ப்பு நாளை மறுநாளுக்குள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. நடிகர் vijay jananayagan திரைப்படம் வரும் பொங்கலுக்காக ஒன்பதாம் தேதி திரைப்ப திரைப்பட திரையிட திரையரங்கு திரையரங்கு திரைப்பட உரிமையாளர்கள் முடிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் தயாரிப்பு நிறுவனம் சார்பில் தணிக்கை சான்றிதழ் கோரி கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி தணிக்கை வாரியத்திடம் அனுமதி கோரி விண்ணப்பித்த பொழுது படத்தை பார்த்த தணிக்கை வாரியம் முதலில் யூஏ சான்றிதழ் வழங்குவதாக தெரிவித்த நிலையில் பின்னர் மறு ஆய்வு குழுவிற்கு அனுப்பியதாகவும் இதனால் தங்களுக்கு பட தணிக்கை சான்றிதழ் இல்லாமல் படத்தை வெளியிட முடியாத நிலை இருப்பதாகவும் திட்டமிட்டபடி ஒன்பதாம் தேதி படத்தை வெளியிட அனுமதிக்க வேண்டும், தணிக்கை சான்றிதழ் வழங்க சென்சார் போர்டுக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் கோரி பட தயாரிப்பு நிறுவனம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு இன்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பி டி ஆஷா முன்பாக மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது சென்சார் போர்டு தரப்பில் ஆஜராகியிருந்த மத்திய அரசினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் கூடுதல் solicitor general A R L Sundaresan தாங்கள் இந்த வழக்கை பொறுத்தவரை அனைத்து விதிகளுக்கு உட்பட்டுதான் இந்த படத்தை அணுகுவதாகவும் வேறு எந்த சிறப்பு காரணங்களுக்கும் படத்தினுடைய சான்றிதழ்கள் வழங்க வழங்காமல் இழுத்தடிக்கவில்லை எனவும் மேலும் போதுமான அனைத்து விதிகளுக்கு உட்பட்டே பரிசீலனை நடைபெற்றதாகவும் மேலும் படத்தில் சில காட்சிகள் ஆட்சேபகரமான காட்சிகள் இருப்பதாக சென்சார் போர்டு ஏற்கனவே தெரிவித்ததாகவும் அதன் அடிப்படையில் இந்த உத்தரவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதே போன்று சென்சார் போர்டின் அதிகாரியிடம் தலைமை அதிகாரியிடம் நேரடியாக புகார் வந்ததாகவும் அந்த புகாரின் அடிப்படையில் தாமாக முன்வந்து சென்சார் போர்டின் மறு ஆய்வுக்கு அனுப்பியதாகவும் இதற்கு விதிகளில் அதிகாரம் இருப்பதாகவும் சென்சார் போர்டினுடைய சட்ட விதிகளின்படி இரண்டு அடுக்கு விதிகள் இருப்பதாகவும் அந்த விதிகளின்படி இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பதாகவும் இதில் எந்த விதமான உள்நோக்கமோ அல்லது வேறு எந்த காரணமோ இல்லை எனவும் விதிகளுக்கு உட்பட்டுத்தான் தாங்கள் தரப்பிலிருந்து இந்த நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறிப்பிட்ட நீதிபதி இந்த விஷயத்தை பொறுத்தவரை ஒரு அப்நார்மலாக தெரிவதாகவும் மற்ற வழக்குகளை போன்று இது இல்லாமல் அப்நார்மலாக இருப்பதாகவும் நீதிபதி தன்னுடைய கருத்தினை தெரிவித்தார். மேலும் இதில் ஏற்கனவே அளிக்கப்பட்ட அந்த புகாரில் முகாந்திரங்கள் இந்த வழக்கிற்கான அதாவது குற்றச்சாட்டுகளுக்கான முகாந்திரம் இருப்பதாக தான் கருதவில்லை எனவும் நீதிபதி தன்னுடைய கருத்தினை தெரிவித்தார். மேலும் பல்வேறு கேள்விகளை சரமாரியான நீதிபதி எழுப்பினார். இதில் இரு தரப்பினரும் பட பட தயாரிப்பினரும் மற்றும் சென்சார் போர்டு இருவருக்கும் நீதிபதி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் சதீஷ் பராசுரன் வழக்கை பொறுத்தவரை தங்கள் தரப்பிலிருந்து ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கில் அதே போன்று இந்த விஷயத்தில் சென்சார் போர்டு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் சட்ட விதிகள் அனைத்தையும் காற்றில் பறக்கவிட்டவே செய்வதாகவும் ஒவ்வொரு விதிகளுக்கும் எதிராகவே அதிகாரிகள் செயல்படுவதாகவும் பெரும்பான்மை முடிவிற்கு வந்த பிறகு குழுவில் உள்ள ஒரு சென்சார் போர்டு அதிகாரி புகார் அளிப்பது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை எனவும் அந்த குழுவில் உள்ள அதிகாரிகளே புகார் அளிப்பது என்பது தற்பொழுதுதான் தங்களுக்கு தெரிய வரும் எனவும் இவ்வாறு குழுவில் உள்ள அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை அதிகாரிகள் புகார் அளிப்பது ஏற்றுக்கொள்ளும் வகையில் இல்லை எனவும் பொதுமக்களோ அல்லது வேறு எந்த யாருமோ புகார் அளிக்காத நிலையில் சென்சார் போர்டு உறுப்பினராக உள்ள ஒருவர் புகாரின் அடிப்படையில் மறு ஆய்வு குழுவிற்கு அனுப்பியது அல்லது மறு ஆய்வு குழுவிற்கு தலைவர் பரிந்துரைத்து என்பது ஏற்புடையதாக இல்லை எனவும் இது காலதாமதம் ஏற்படும் எனவும் இவ்வாறு காலதாமதம் ஏற்படும் பொழுது பட தயாரிப்பு நிறுவனம் பெரும் இழப்பையும் பெரும் பொருள் சேதத்தையும் ஏற்படும் எனவும் சுமார் ஐநூறு கோடியில் தயாரிக்கப்பட்ட இந்த படத்திற்கு உடனடியாக சான்றிதழ் வழங்கும் பட்சத்தில் தான் படத்தை திட்டமிட்டபடி வருகிற ஒன்பதாம் தேதி திரையிட முடியும் எனவும் இல்லை என்றால் தாங்கள் பெரும் இழப்பை சந்திக்க நேரிடும் எனவும் பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து விரைவாக வழக்கை விசாரித்து உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும் எனவும் பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த வழக்கை விசாரித்து இன்றே தீர்ப்பளித்தால் மிகவும் நல்லா நல்ல முறையில் இருக்கும் எனவும் பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதி உடனடியாக இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்க முடியாது, நாளை இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்குவதற்காக யோசிக்கிறேன் எனவும் நாளை தீர்ப்பு வழங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் முதலில் தெரிவித்தார். தொடர்ந்து வாதங்கள் இந்த தரப்பின் வாதங்கள் பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பின் வைக்கப்பட்ட வாதங்களுக்கு பதில் வாதங்களை சென்சார் போர்டு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அந்த சென்சார் போர்டு தரப்பில் எந்த முகாந்திரமும் இல்லாமல் நாங்கள் படத்தை நிறுத்தவில்லை எனவும் சட்ட விதிகளுக்கு உட்பட்டே தாங்கள் படத்தை மறு ஆய்வுக்காக அனுப்பியிருப்பதாகவும் இதில் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வழக்கினுடைய விசாரணைகள் மற்றும் வாதங்கள் அனைத்து இருதரப்பு வாதங்கள் அனைத்தும் நிறைவே நிறைவடைந்ததிலிருந்து வழக்கினுடைய தீர்ப்பினை நீதிபதி தள்ளி வைத்திருக்கிறார். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு நாளை அல்லது நாளை மறுதினம் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகின்றது.
jananayagan திரைப்படம் இன்னும் ஒரு சில தினங்களில் திரையரங்குகளில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் படம் வெளியாகுவதில் சிக்கல் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் jananayagan படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரிய வழக்கில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முதலில் நாளை தீர்ப்பு என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்த நிலையில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. jananayagan படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரிய வழக்கில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. jananayagan படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரிய வழக்கில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முதலில் நாளை தீர்ப்பு என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்த நிலையில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. jananayagan படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரி கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் தொடர்ந்த வழக்கு விசாரணை நிறைவடைந்த நிலையில் தீர்ப்பு நாளை மறுநாள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படக்குழு தணிக்கை வாரியம் சார்பிலான வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் jananayagan படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தீர்ப்பும் நாளை மறுநாள் வெளியாக வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நாளை மறுநாள் jananayagan படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தீர்ப்பும் நாளை மறுநாள் வெளியாக இருக்கிறது. jananayagan படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரிய வழக்கில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. படக்குழு தணிக்கை வாரியம் சார்பிலான வாதங்கள் நிறைவடைந்த நிலையில் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் jananayagan படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தீர்ப்பும் நாளை மறுநாள் வெளியாக வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. jananayagan படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரிய கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் தொடர்ந்த வழக்கு விசாரணை நிறைவடைந்திருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் மகேந்திரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேந்திரன், விவரங்கள்.
vijay நடித்துள்ள jananayagan திரைப்படம் நாளை மறுநாள் ரிலீஸ் செய்வதற்கு வந்து திட்டமிடப்பட்டிருந்தது. ஜனவரி ஒன்பதாம் தேதி jananayagan படம் ரிலீஸ் ஆகும் என்று தயாரிப்பு நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரை தணிக்கை குழு வந்து சான்றிதழ் வழங்கவில்லை. ஒரு படத்திற்கு வந்து தணிக்கை குழு சான்றிதழ் வழங்கினால் தான் அந்த படத்தை வந்து ரிலீஸ் செய்ய முடியும். ஆனால் தணிக்கை குழு வந்து சான்றிதழ் வழங்காததால் நேற்று நீதிமன்றத்தில் வந்து தயாரிப்பு நிறுவனம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. நாளை மறுநாள் வந்து படம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில் இதுவரை வந்து தணிக்கை குழு சான்றிதழ் வழங்கப்படாமல் இருக்கிறது என்று தயாரிப்பு நிறுவனம் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இன்றும் அந்த வழக்கு விசாரணை வந்து நடைபெற்றது. தணிக்கை குழு சார்பிலும் வந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. அதே போன்று தயாரிப்பு நிறுவனம் தரப்பிலும் வந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. வாதங்களை எல்லாம் கேட்டு கேட்டுக்கொண்ட நீதிபதி இந்த வழக்கின் தீர்ப்பு வந்து நாளை மறுநாள் வெளியாக வாய்ப்பிருப்பதாக வந்து கூறிவிட்டு புறப்பட்டிருக்கிறார். நாளை மறுநாள் படம் ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாளை மறுநாள் தான் தீர்ப்பு வெளியாக வாய்ப்பென்ற ஒரு செய்தி வந்து வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளை மறுநாள் படம் வெளியாகுமா என்ற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்கிறது.
படம் வந்து நாளை மறுநாள் வெளியாவது சந்தேகம்தான் என்று ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கிறது. மறு ஆய்வுக்கு அனுப்பிய முடிவு வந்து மத்திய அரசோட முடிவு இல்லை, சென்சார் போர்டு தலைவருக்கு தான் அந்த அதிகாரம் வந்து முழுமையாக இருக்கிறது. இந்த விவகாரத்தில் சென்சார் போர்டு வந்து தலைவர் மட்டுமே தனது அதிகாரத்தை செயல்படுத்தியுள்ளார் என்று நீதிமன்றத்தில் வந்து சென்சார் போர்டு தரப்பில் வந்து வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் பல்வேறு காரணங்கள் வந்து சொல்லப்பட்டது, பல்வேறு விமர்சனங்கள் வந்து எழுப்பப்பட்டிருந்தது, மத்திய அரசின் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த சென்சார் போர்டு நிறுவனம் மறு ஆய்வுக்கு அனுப்பிய முடிவு வந்து மத்திய அரசோட முடிவு இல்லை, சென்சார் போர்டு தலைவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. இந்த விவகாரத்தில் சென்சார் போர்டு தலைவர் மட்டுமே தனது அதிகாரத்தை செயல்படுத்தியுள்ளார் என்று வந்து வாதத்தை முன்வைத்திருந்தது. அதே போன்று ஒரு படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்கப்படும் வரை மறு ஆய்வு செய்ய தணிக்கை குழுவுக்கு அதிகாரம் இருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. சான்றிதழ் வழங்கப்பட்ட பின்னர் அரசாளரை மறு ஆய்வு செய்ய முடியாது என்றும் வந்து சென்சார் போர்டு வந்து வாதத்தை முன்வைத்திருக்கிறது. இவ்வாறாக சென்சார் போர்டின் வாதமும் வந்து முழுமையாக நிறைவு பெற்றிருக்கிறது. அதே போன்று பட தயாரிப்பு நிறுவனம் பல்வேறு வாதங்களை தங்கள் தரப்பு வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். இரண்டு தரப்பு வாதங்களும் வந்து நிறைவடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த வாதங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் சென்றது. ஒரு மணி நேரத்திற்கு பிறகாக இந்த வாதங்கள் இரண்டு தரப்பு வாதங்களும் வந்து நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழலில் தீர்ப்பை இன்று வழங்காமல் நீதிபதி வந்து தீர்ப்பை ஒத்தி வைத்திருக்கிறார். jananayagan வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் செய்யப்படுகிற ஒரு சூழ்நிலையில் இன்று தீர்ப்பு வெளியாகும் என்று எதிர்பார்த்தார்கள். ஏனென்றால் vijay வந்து அரசியல் களத்திற்கு வந்த பிறகு அவருடைய இறுதி படமாக jananayagan படம் இருக்கிறது. மிகப்பெரிய ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் தான் ஒன்பதாம் தேதி படத்தை ரிலீஸ் செய்தே ஆக வேண்டும். எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பொருட்செலவில் நாங்கள் படத்தை எடுத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு மேல் வந்து இந்த பொருட்செலவில் படம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் தணிக்கை குழு வந்து தாங்கள் தங்களுடைய கேள்விக்கிடமற்ற ஒரு இடம், ஒரு நிறுவனம் எங்களை வந்து தணிக்கை குழு வந்து கேள்வி வந்து கேட்க முடியாது. அது அதே போன்று தயாரிப்பு நிறுவனம் வந்து பல்வேறு வாதங்களை வந்து அவர்கள் தரப்பில் முன்வைத்தார்கள். இருந்த போதிலும் தீர்ப்பு வந்து இன்று வழங்கப்படவில்லை. நாளை மறுநாள், அதாவது jananayagan படம் எந்த தேதியில் ரிலீஸ் செய்யப்படும் என்று jananayagan திரைப்பட திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் வந்து கூற கூறியிருக்கிறதோ அந்த தேதியில் தீர்ப்பு வழங்க வந்து வாய்ப்பிருப்பதாக நீதிபதி கூறியிருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை வந்து jananayagan திரைப்பட குழுவினருக்கு வந்து பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் jananayagan திரைப்படத்தை ஒன்பதாம் தேதி ரிலீஸ் செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கம். இதற்காக தணிக்கை குழு சான்றிதழ் வந்து ஏற்கனவே பெறுவதற்காக கடந்த மாதமே தாங்கள் வந்து அனு அனுமதி வந்து கோரி விண்ணப்பித்தோம். ஆனால் இதுவரை வழங்கப்படவில்லை என்றுதான் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் இந்த தீர்ப்பு வந்து அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக இந்த தீர்ப்பு வந்து நாளை மறுநாள் வழங்க வழங்கவிருப்பதாக நீதிபதி கூறியிருப்பது அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக பட நிறுவனம் வழக்கின் முக்கியத்துவம் கருதி இன்றே உத்தரவிடுங்கள் என தெரிவித்த போது நீதிபதி நாளை உத்தரவிடுங்கள் என.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.